Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம், அதில் பிற்பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இயேசுடைய வார்த்தை என்றைக்குமே மாறாததுங்க. இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் கூட தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரட்டும். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நேரம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், ஜாக்கிரதையாக கர்த்தருடைய வார்த்தையை நம்ம சொல்லுவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் நிறைய பேருக்கு வாலிபத்தெல்லாம் இஷ்டம் போல கொடுத்துடுவாங்க. முதுமையில் வந்த பின்பு நான் ஆண்டவருக்காக என் வாழ்க்கையை மீதமான நாட்கள் எல்லாம் ஆண்டவருக்காகவே நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வயசை விட்டுடுவாங்க. வயசில் ஆண்டவருக்காக ஓடணும்னு நினைக்க மாட்டாங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என் வாழ்க்கையே ஏசப்பா தான் அப்படின்னுவாங்க. என்னத்தை அந்த வாழ்க்கையை வச்சுக்கிட்டு கர்த்தரால் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும்? மனம் திரும்புகிறதே கிடையாது. இன்றைக்கி மனுஷனை குடும்பத்தில் இருக்கிறவங்க நினச்சி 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 ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. கனம் பண்ணணும். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் ஏன் சொல்லணும்? இடத்துல நிறைய பேருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இல்லாமல் இருப்பதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம், கர்த்தரை கனம் பண்ணுகிற விஷயத்தில் ஜீரோவாக இருக்கிறாங்க. ஆனால் நான் ஹீரோவாக ஆகணும், நான் ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஜெபம் இருக்கும். என் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, நேரம் கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் நேரம் கிடைச்சிச்சுன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் கொஞ்ச நேரம் மன்றாடுங்க, மன்னிப்பை பெறுங்க, அநேகருக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. அப்போதான் கனம் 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 கனம், அப்போதான் அந்த ஆசீர்வாதம் வரும். என்னை கனம் பண்ணுகிற நான் கனம் பண்ணுவேன் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தை ஒழிந்து போவாது என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? என்னை கனம் பண்ணுகிற நான் கனம் பண்ணுவேன். அடுத்தது அவர் சொல்லிக்கிற ஒரு வார்த்தையை பாருங்க. என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள், கர்த்தர் அசட்டை பண்ணுகிற ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யுது. அதுவும் கர்த்தருடைய வேலையை அசதியாக செய்கிறவன் சபிக்கப்பட கடவன் என்று கர்த்தர் சொல்றார். உலக வேலைகளை உற்சாகமாக செய்வாங்க. ஏங்க நல்லா நோட் பண்ணிக்கணும், உலக வேலை என்பது வேற. ஒரு பணத்திற்காக ஒருவர் செய்வதெல்லாம் உலக வேலை தான். அது ஊழியமாக இருக்கட்டும், ஊழியத்திற்காக பணத்துக்காக ஒருத்தர் ஊழியத்துக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா உலக வேலை தான். என் கையில் காசு இல்லை, என்கிட்ட சுத்தமாக கையில் காசு இல்லை, சரி இங்கே ஊழியத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் அது உலக வேலை தான், ஆண்டவருடைய வேலை கிடையாது. பணத்துக்காக தானே போகிறேன், இலவசமாக பெற்றீர்கள் இலவசமாக கொடுங்க தானே கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு.
அவர் சொல்லுகிறத கொஞ்சம் கவனிக்கணும். என்னை அசட்டை பண்ணுகிறவர்களே கனவீனப்படுவார்களாம். பணத்துக்காக ஓடணும்னு மைண்டை வச்சுக்கவே கூடாது. இன்னைக்கு ஏசப்பா கிருபையில் என்னுடைய மூத்த ஊழியக்காரராக இருக்கட்டும், அவர்கிட்ட கற்றுக்கிட்ட நாங்களாக இருக்கட்டும், பணத்திற்காக ஓட முடியாத சூழலை தேவன் இது வரைக்கும் அனுமதிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறோம். எல்லோருக்கும் போல தான் நாங்களும் மனிதர்கள். எல்லோருக்கும் போல எங்களுக்கும் தான் தேவைகள் இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறையா எதிர்பார்ப்புகள் தான் அமர்ந்திருக்கிறோம். ஆனால் ஒருபோதும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், வீட்டில் சாப்பாடு இருந்தாலாவது வெளியில் போயிட்டு பசிக்குது கொடுங்கன்னு கேட்போம். வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னா பசிக்குதுன்னு கூட கேட்க மாட்டோம். ஊழியத்துக்கு கூட போக மாட்டோம். அப்படியே நடத்தப்பட்டுட்டோம். என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை கனம் பண்ணி கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்குன்னு நினைக்கிறேன். கர்த்தருடைய வேலை அசதியே செய்யக்கூடாதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செஞ்சிருக்க, அதிசயத்தை செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னால் அந்த வேலையை அசதியே செய்யாதீங்க. பயபக்தியாக செய்யுங்க. தேவன் விரும்புகிற பாத்திரமாக செய்யுங்க. அதில் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இருக்கிறது. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்துக்காக ஓடாதீங்க. நீங்கள் வேலை செய்ய போகிறது கூட சரி, பணத்துக்காக ஓட வேண்டாம். இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையில உண்மையாக செய்யுங்க, உற்சாகமாக செய்யுங்க, உத்தமமாக செய்யுங்க. இன்னைக்கு சேலரி வரும் என்பதுக்காக நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது. அந்த வேலை ஆசுதமாக மாற பண்ணணும். உங்களுடைய ஓனருக்கு உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும். இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கொடுக்கும் நான் விசுவாசிக்கிறேன். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை கனவீனப்படுவேன் என்று சொல்லிக்கிறீங்களேப்பா. இயேசுவின் நாமத்தில் உமக்கு பயப்படுகிற பயம் எல்லோருக்கும் உருவாகட்டும். கிருபையும் ஆசீர்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.